ஹாய், ஏன் இன்னும் ஒல்லியாக இருக்க? இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்திருக்கலாம். அவளை பாரு, அவளோட பாடி எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது, நீ ஏன் குண்டாக இருக்க? நீ கொஞ்சம் கலராக இருந்திருக்கலாம், நீ கொஞ்சம் வெள்ளையாக இருந்திருக்கலாம். இந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ் கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுறீங்களா? நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்களோட அப்பியரன்ஸை வந்து நேசிக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களோட ஹாப்பினஸ்க்கு வந்து யாரோட பெர்மிஷனும் தேவையே இல்லை. இன்றைக்கி இந்த வீடியோவில் bodyshaming பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாடி ஷேமிங்கை சமாளிக்க ஒரு மூணு விஷயம் இருக்குது. மற்றவங்களோட கமெண்ட்டால நீங்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. உங்களோட வேர்த் என்னென்னு உங்களுக்கு தெரியும். உங்களோட அப்பியரன்ஸில் கிடையாது, உங்கள் ஆட்டிடியூடில் தான் இருக்குது. கம்பேரிசனை ஃபஸ்ட்டு விட்டுருங்க. சோஷியல் மீடியாவில் இவங்க அவ்வளோ அழகாக இருக்காங்களே அந்த மாதிரி கம்பேர் பண்ணி நீங்களே உங்களோட மனசை வந்து வருத்திக்காதீங்க. செல்ஃப் லவ்வை வளர்த்துக்கோங்க. உங்களை நீ நீங்கள் நேசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உலகத்தில் யார் என்ன சொன்னாலும் உங்களுக்கு அது ஒரு பெருசாகவே தெரிய போகிறது இல்லை. ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் எப்படி வேணால் இருக்கலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா உங்களோட இன்னர் கான்ஃபிடென்ஸ் தான். bodyshaming பண்ணாங்க அப்படின்னா அவங்கள எதிர்த்து பேசுங்க. அதை கேட்டுட்டு அமைதியெல்லாம் போகாதீங்க. எப்போவுமே உங்களோட மைண்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் யாருக்காகவும் உங்களை மாற்ற தேவையில்லை. Thank you.